ஹலோ மக்களே, welcome to reality couple vlogs. முக்கிய குறிப்பு, நாங்கள் கார் நிறுத்திட்டு தான் பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
ஸோ இன்னைக்கு வந்து என்னோட சின்ன அண்ணா, அதாவது எனக்கு 2 சிப்ளிங்ஸ் இருக்கானுங்க, சின்னண்ணா பெரியண்ணா அப்படின்னு. சின்னண்ணா வந்திருக்கிறான் ஊருக்கு. அவன் கூட நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். சிறுவாபுரி முருகன் கோயில் தான் போயிட்டு இருக்கிறோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இவ தான் வந்து என்னோட நீஸ். ஹலோ சொல்லிடு.
வருணு.
ஹலோ.
வருண், வருண் ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹலோ
அவர் ஒரே பிஸி சின்ன பசங்களை பார்த்தோன்னே. யூஸ்வலாக நாங்கள் இந்த டைமில் வந்ததே கிடையாது இந்த கோயிலுக்கு. ஆக்சுவலாக இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ லேட்டாக வரோம்.
ஆமா.
ஆக்சுவலாக வந்து 8 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் கோயிலை. பட் தெரில.
ஆமா. 8 மணிக்கு கோயிலுக்கு தான் போறாங்க எல்லாரும்.
I think இங்கே பாரு முன்னாடி போகிற கூட்டம்லாம் அங்கே தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், எல்லாம் ரொம்ப ரெஃப்ரெஷ் ஆகி கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறாங்க எல்லாரும் I think.
ஆமா. S.
ஆமாம்,
எஸ்.
எவ்வளவு பெரிய வீடு பாத்தீங்களா?
மேபி லாஸ்ட் டைம் வந்து கரெக்டாக 4 மணிக்கு கோயிலுக்குள்ளே போனோம்.
எவ்வளவு பெரிய வீடு.
அப்படியே வந்து நல்ல டிராஃபிக் கூட்டம் இருந்துச்சு.
கூட்டம்.
பட் இப்போ எப்படி இருக்கும்னு அப்படின்னு எங்களால் கெஸ் பண்ணவே முடியல.
ம்.
இந்த பொடுசெல்லாம் வச்சுட்டு போயிட்டு இருக்கிறோம். பட் எங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் தெரியும். லாஸ்ட் டைம் வந்து இந்த 50 ரூபா டிக்கெட்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த ஃப்ரீ தரிசனம் மட்டும் தான் இருந்துச்சு.
ஆமா.
பட் இப்பயும் ஃப்ரீ தரிசனம் மட்டும் இருந்தாலும் அந்த 50 ரூபா டிக்கெட் வழி ஓப்பனில் தான் இருக்கும். அதில் போயிடலாம் நம்ம.
எஸ்.
அதுதான் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் ட்ரிக்கு.
பெரிய ராணுவ ரகசியம் கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆமாம், யாராவது வந்தா, ஐ மீன் யாராவது சிறுவாபுரி போனீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ட்ரிக்கை. 50 ரூபா கியூலாம் கதவு லாக்ல இருந்தாலுமே.
ம்ஹ்ம். ஆக்சுவலா டியூஸ்டேவும் சண்டேவும் மட்டும் சன்னதி ஃபுல்லா ஓப்பன்ல இருக்கும். காலையில 6ல இருந்து ஈவினிங் நைட் 8:30 வரைக்கும்.
ஆமாம், சண்டேவும் டியூஸ்டேவும் மற்ற நாள்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
மதியானம் க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. ஆமா.
8 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
Evening afternoon 12 4 o'clock open பண்ணுவாங்க.
afternoon 12 ஓ கிளாக்கோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ம்.
இதுதான் டைமிங். ஸோ முன்னாடி பாருங்க, ரோடு சூப்பராக இருக்கும்.
ஆமா.
இந்த ரோடுக்காகவே அடிக்கடி வருவோம்.
இங்க பசுமையா இருக்கும் இங்க.
இங்க இருந்து ஒரு புல்லு எடுத்துட்டு வந்து நம்ம அல்வா செஞ்சு சாப்பிடலாமா?
ம் இவன் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கிறான்.
டேய், அது வாழை இலை அல்வாடா, புல்லு அல்வா இல்லடா.
புல் எடுத்துட்டு போய் அல்வா கிண்டலாம் கிண்டலாம்.
வாழை இலை அல்வாக்கு புல்லு அல்வான்னு நினைச்சிட்டான்ப்பா அவன்.
வாழை
நின்று சாப்பிட்டுட்டு இருக்கோம், நிறுத்திட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ஆமா.
அங்க ஒருத்தனை பாருங்க, வாமிட் பண்ணிட்டு இருக்கான்.
ஆ, வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
அவன் கார்ல ஏறினாலே வாமிட் எடுத்துருவான். பஸ், காரு, ட்ரெயின் எதுனாலும் வாமிட் எடுத்துருவான்.
ம். எப்ப வந்தாலும் இந்த கூட்டம் மட்டும் கூட்டமாவே இருக்கு. இந்த கோயில் மட்டும். எங்க கூட.
இது இருக்குது எல்லாம் வேற ஒரு ஆட்டுக்குட்டி வருது சேர்ந்து.
ஆமா.
பொங்கல் தராங்கன்னு போய் நின்னா தீர்ந்து போச்சு. பொங்கல் இல்லை, கேசரி.
பொங்கல கேசரி தீந்து போச்சுப்பா.
கேசரி தீர்ந்து போச்சு.
வருண் கிருஷ்ணன் கேசரி இல்லைன்ற ஏமாத்தத்துல உட்காந்து.
திருநீர் கொடுக்கலன்னு ஏமாந்து உட்காந்துருக்கான்.
ஓ,
திருநீர் இல்லைன்னு உட்காந்துருக்கான்.
குரு காட்டுக்குட்டி வேணுமா?
ஆட்டுக்குட்டிக்கு நான் எங்கே போறது?
ஆட்டுக்குட்டி அந்த போனுக்கு வரான் பாரு.
நாளைக்கு சண்டே, சிக்கன் கடை மட்டன் கடைக்கு போனா கிடைக்கும் ஆட்டுக்குட்டி.
ஏன் அங்க பாருங்க,
ஆட்டுக்குட்டி வந்துருச்சு துரு கூப்பிடவும்.
நாம ஏதோ குடுக்குறோம்னு வருது பாரு.
இதுதான் என் அண்ணன் பொண்ணு. அவன் அப்பதே ஆட்டி ஆட்டி காட்டிட்டு இருந்தான். இது என்னோட அண்ணன் பையன், இவன் தான் என் அண்ணன், என் தம்பி மாதிரி இருப்பான். இது என் அண்ணி. இவங்க 4 பேரும் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அடுத்து இது எங்க அம்மா, சொல்லவே வேணாம், தெரியும் எல்லாருக்கும். இது இந்த வாயாடி பையன்.
இந்த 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 இந்த
இனி பிடிக்காத அவனுக்கு துப்பிடுவான். இங்க
அது துப்பிருச்சு. அக்கா எங்க?
இதுதான் கார் பார்க்கிங். எல்லாரும் கிளம்பிட்டாங்க, கொஞ்சம் தான் இருக்குது கூட்டம்.
துரு அக்கா எங்க? அக்கா எங்கடி? அக்கா புடிங்க, அக்கா புடிங்க, துரு அக்கா புடி.
பொம்மாக்கா.
ஒருத்தனுக்கு சாப்பாடு ஊட்ட ஒரு குடும்பமே வேலை பார்க்குது பாருங்க. இப்படிதான் 7:30க்கெலாம் கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். பட் இவனுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்காக வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சாப்பாடு ஊட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். 8 மணி வரைக்கும் தான் கோயில் இருக்கு மாமா. ஆனால் இன்னும் கார் வந்துட்டு இருக்குது உள்ள.
அவ்வளவுதான்.
இன்னும் சாப்பிட்ட பாடம் இல்லாம
சனிக்கிழமைங்கிறனால கொஞ்சம் லேட்டா இல்ல, ஞாயிற்றுக்கிழமை தான் 8:30க்கு.
இப்படி கால போட நீனு.
ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை 8:30க்கு.
அரை மணி நேரம் ஜாஸ்தியா
கார் வருது பாரு.
ஒரு உள்ள
இருக்குமா?
மணி இன்னும் 7:30 ஆகலையிலப்பா.
அமுக்க வெளியே துப்ப, உள்ள அமுக்க வெளியே துப்ப.
டேய் என்ன துப்புனேன்னு வையே.
புஜி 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 ஜி ஜி G G G G G G G G G.
அங்க
தூரம் இங்க பாரு.
ஏய்
இவனுக்கு சாப்பாடு ஊட்டுறது ரொம்ப கஷ்டம்.
வேண்டாம்னா வேண்டாம் தான் வச்சு அமுக்கணும்.
துரு. Butterfly, butterfly, where are you going? Out in the garden, out in the garden, dancing, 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 dancing.
சுத்தி சுத்தி லைட் அடிக்கிறாங்க இவன் சாப்பிட்றதுக்கு. இங்க ஒரு லைட்டு, அங்க ஒரு லைட்டு.
தண்ணி
9 மணி ஆயிடுச்சு. இந்த hotel தான் கிடைச்சது. இவன் சாப்பிட்டு தெம்பா உட்காந்துருக்கான், தெம்பா உட்காந்து ஆடிட்டு இருக்கான்.
என்னம்மா என்னம்மா அது கிடையாது.
பரவாயில்ல, இந்த ஹோட்டல்ல இலையில தராங்கப்பா. இல்லை பிளாஸ்டிக் கவர் போட்டு தருவாங்க இது மாதிரி ஹோட்டல்லாம்.
எங்கடா குருமாவை காணோம்? குருமா எங்கடா?
குருமா வரும்,
சால்னாவை எங்கடா?
குருமா வர்றதுக்குள்ள பரோட்டாவும் முடிச்சிருவாங்க.
அது சூரிய மருதாணி பரோட்டா குருமா வரக்குள்ள.
நீ குருமா கொண்டு வர வரைக்கும் பரோட்டா வச்சுட்டா இருப்பாங்க, இன்னும் ரெண்டு கொண்டு வாங்குற மாதிரி. இது மாதிரி கடையில தான் ஹாஃப் பாயில் சாப்பிட முடியும். என்னடா பண்ற, மேல வாசிச்சுட்டு இருக்க மண்டையில. இல்லை இப்படிதான் சாப்பிடணும் பாத்துக்கோங்க. இப்படி எடுத்து உருட்டி இப்படியும் ஹாஃப் பாயில் சாப்பிடலாம்.
இது நல்லா இருக்கா? உப்பெல்லாம் போட்டு சூப்பரா இருக்குது. சாப்பிட்டு பாரு.
இந்த ஹோட்டல்ல தான் சாப்பிட்டோம் நாங்க, பூஜா hotel. எங்களோட சப்ஸ்கிரைபர் யாரோ உள்ள இருந்தாங்க, வந்து கை கொடுத்துட்டு பேசிட்டு போனாங்க.
பாச மலை மலை.
தப தபன்னு ஊத்துது வேற. எனக்கு கம்ப்ளீட் ஆக போதே நியர்பை வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் விளாக்ல மீட் பண்ணலாம். பாய்.
இன்னொன்று இது பிளாக்ல மீன் பண்ற வரைக்கும் bye time. Bye bye.
பாய்.